கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி ஆறு இருபத்தி மூன்று. ஆகையால் அவர்களை நாசம்பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்துகொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். ஆமேன். இந்த செய்தியின் தலைப்பு திறப்பின் வாயிலே நின்ற மோசே. இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறாங்க. செங்கடலை பிளந்து வெட்டாந்தரையை வழிநடத்தினார். மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றி கொடுத்தார். காடைகளை வருவித்து மாம்சத்தை கொடுத்தார். அநேக அற்புத அடையாளங்களை செய்து பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தின தேவன், கன்மலை பிளந்து தண்ணீரை குடிக்க கொடுத்த தேவன், இப்படி பல காரியங்களை செய்த தேவன் அவருக்கு முன்பாக இந்த ஜனங்க முறுமுறுக்கிறாங்க. வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாய் மாறி போகிறாங்க. ஆண்டவருக்கு கோபத்தை உண்டாக்கி அவருக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாங்க. ஆகதான் இங்கே பாருங்க, அந்த கோபம் தாங்க முடியாதபடிக்கு, எரிச்சல் தாங்க முடியாதபடிக்கு இந்த ஜனத்தை நான் அழிக்க போகிறேன்னு சொல்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை நான் அழிக்க போகிறேன்னு சொல்லி சொல்லும்போது தான் ஆண்டவருடைய உக்கிரகத்தை ஆற்றும் பொருட்டாக சொல்கிறார். அவருடைய கோபத்தை தணிக்கும்படியாக திறப்பிலே நின்று இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்காதபடிக்கு மன்றாடுகிறார். ஆக இன்றைக்கு நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறதுக்கு நோக்கம் நம்முடைய தேசத்திலே அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, பிசாசின் போராட்டத்திலே, சாபத்தின் போராட்டத்திலே, நோயின் போராட்டத்திலே சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை விடுதலையாக்கபடியாக கர்த்தர் நம்மை திறப்பிலே நின்று வைத்திருக்கிறார் ஜெபிக்க. ஆகவே இந்த வசனத்தின் பிரகாரம் நாமும் மோசேயை போல திறப்பிலே நின்று ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். ஜெபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நாங்களும் ஒவ்வொரு நாளும் திறப்பிலே நின்று ஜெபிக்கிற அந்த பாரத்தை அதிகமாக தந்து நடத்துங்க, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.